بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸ் குதிசிகள்.
عن أبي هريرة رضي الله عنه سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول: إن أول الناس يقضى يوم القيامة عليه رجل استشهد فأتي به فعرفه نعمه فعرفها، قال: فما عملت فيها؟ قال: قاتلت فيك حتى استشهدت. قال: كذبت، ولكنك قاتلت لأن يقال جريء، فقد قيل. ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار. ورجل تعلم العلم وعلمه وقرأ القرآن فأتي به فعرفه نعمه فعرفها، قال: فما عملت فيها؟ قال: تعلمت العلم وعلمته وقرأت فيك القرآن. قال: كذبت، ولكنك تعلمت العلم ليقال عالم، وقرأت القرآن ليقال هو قارئ، فقد قيل. ثم أمر به فسحب على وجهه حتى ألقي في النار. ورجل وسع الله عليه وأعطاه من أصناف المال كله فأتي به فعرفه نعمه فعرفها، قال: فما عملت فيها؟ قال: ما تركت من سبيل تحب أن ينفق فيها إلا أنفقت فيها لك. قال: كذبت، ولكنك فعلت ليقال هو جواد، فقد قيل. ثم أمر به فسحب على وجهه ثم ألقي في النار. رواه مسلم وأحمد والنسائي.
Hadith Qudsi ஆறு. இறுதி தீர்ப்பு நாளில் ஒரு ஷஹீத், ஒரு அறிஞர், ஒரு செல்வந்தர். அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இறுதி தீர்ப்பு நாளில் மக்களில் முதல் முதலில் இறைவழியில் உயிர் துறந்த ஷஹீதுக்கே தீர்ப்பு வழங்கப்படும்.
அல்லாஹ்வின் முன்னால் அவர் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். அல்லாஹ் அவருக்கு அளித்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்லி காட்டுவான். அவரும் அருட்கொடைகள் தமக்கு கிட்டியதாக ஒப்புக்கொள்வார். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவரிடம், நான் கொடுத்த அருட்கொடைகளுக்காக என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், நான் உனக்காக வீர மரணம் அடையும் வரையில் போராடினேன் என்று பதிலுரைப்பார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் சொல்கிறாய், வீரன் என்று கூறப்படுவதற்காகவே போரிட்டாய், இவ்வாறே மக்களாலும் உலகில் பேசப்பட்டு விட்டது என்று கூறுவான். பின்னர் நரகத்தின் நெருப்பில் விழும் வரை அம்மனிதரை முகங்கவில இழுத்துச் செல்லும்படி ஆணையிடப்படும். பின்னர் இஸ்லாமிய அறிவை கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுத்து குர்ஆனை ஓதும் வழக்கமுடைய அறிஞர் அல்லாஹுவின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப்படுவார். அல்லாஹ் அவருக்கு தான் அளித்த அருட்கொடைகளை எல்லாம் சொல்லி காட்டுவான். அவர் அவ் அருட்கொடைகள் தமக்கு கிடைத்ததாக ஒப்புக்கொள்வார். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவரிடம், நான் கொடுத்த அருட்கொடைகளுக்காக என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், நான் உனக்காக இஸ்லாமிய அறிவை கற்று அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுத்து குர்ஆனையும் ஓதி வந்தேன் என்று பதிலுரைப்பார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் சொல்கிறாய், அறிவாளி என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே இஸ்லாமிய அறிவை கற்றாய், குர்ஆனை நன்றாக ஓதக்கூடியவர் என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே குர்ஆனை ஓதினாய், அவ்வாறே மக்களாலும் பேசப்பட்டு விட்டது என்று கூறுவான். பின்னர் நரகத்தின் நெருப்பில் விழும் வரை அம்மனிதரை முகங்கவில இழுத்துச் செல்லும்படி ஆணையிடப்படும். அதற்கு பின் செல்வந்தர் ஒருவர் அழைக்கப்படுவார். அவருக்கு உலகில் அல்லாஹ் தன் அருட்கொடைகளை தாராளமாக வழங்கி அனைத்து விதமான செல்வங்களையும் அளித்திருந்தான். அவருக்கு அல்லாஹ் தான் அளித்துள்ள அருட்கொடைகளை நினைவூட்டுவான். அவரும் அவ் அருட்கொடைகள் தமக்கு கிட்டியதாக ஒப்புக்கொள்வார். எல்லாம் வல்ல அல்லாஹ் அவரிடம், நான் கொடுத்த அருட்கொடைகளுக்காக என்ன செய்தாய் என்று கேட்பான். அதற்கு அந்த மனிதர், நீ எந்த வழிகளிலெல்லாம் செலவிடப்பட வேண்டும் என்று விரும்பினாயோ அவ்வழிகளில் எதிலும் உனக்காக செலவு செய்யாமல் நான் விட்டதில்லை என்று பதில் உரைப்பார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் சொல்கிறாய், இவர் வள்ளல் தனத்துடன் வாரி வாரி வழங்குபவர் என்று மக்களால் பாராட்டப்பட வேண்டும் என்பதற்காகவே நீ அவ்வாறு செய்தாய், அவ்வாறே உலகில் சொல்லப்பட்டு விட்டது என கூறுவான். பின்னர் நரகத்தில் விழும் வரை இம்மனிதரை முகங்கவில இழுத்துச் செல்லுமாறு ஆணையிடப்படும். ஆதார நூட்கள் முஸ்லிம், அஹ்மத் மற்றும் நசையி.